ஆன்மீகம் அப்படின்றது நம்மளை அன்பை வழிகாட்டக்கூடிய ஒரு உயர்ந்த சக்தி. இந்த உயர்ந்த சக்திக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பெயர் தான் கடவுள். இல்லைன்னா தெய்வீக இருப்பை குறிக்கக்கூடிய பிற சொற்களா கூட இருக்கலாம். ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வத்தை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா Subscribe பண்ணி பெல் ஐக்கான் ஆன்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற பதிவு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி 3. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அம்மனோட பெயர் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி. தமிழகத்துல நூற்றுக்கணக்கான அம்மன் கோவில்கள் இருந்தாலும் ஆதிபராசக்தி அப்படின்னு சொன்னதுமே எல்லாருக்கும் நினைவுக்கு வரக்கூடிய இடம் தான் மேல்மருவத்தூர். அதே மாதிரி சென்னையை சுற்றி முக்கிய கோவில்கள் அப்படின்னு சொன்னாலும் நினைவுக்கு வர்றதும் இந்த மேல்மருவத்தூர் தான். தமிழகம் மட்டும் இல்லாம உலகத்துல இருக்கக்கூடிய பல நாடுகள்ல இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துக்கு வந்து வழிபட்ட வண்ணமா தான் இருக்கிறாங்க. தன்னை வணங்குற பக்தர்களோட வாழ்க்கையில ஆதிபராசக்தி பல அற்புதங்கள் நிகழ்த்துறதாகவும் சொல்றாங்க எல்லாரும். ஆதிபராசக்தி கோவில்ல சாமானிய மனிதர்கள் அதிக அளவுல வந்து வழிபட்டுட்டு செல்றது வழக்கம்தான். இங்க யார் வேண்டும்னாலும் அம்மனுக்கு பூஜை, அபிஷேகங்கள் உள்ளிட்ட எல்லாம் செஞ்சு வழிபடலாம் அப்படின்றதுனாலையும் சபரிமலை மாதிரியே இந்த கோவில்லையும் மாலை அணிந்து இருமுடி கட்டி வந்து வழிபடுறது முக்கிய வழிபாட்டு முறையாகவும் இருக்கு. இந்த கோவிலோட வரலாறு என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். தமிழகத்துல இருக்கக்கூடிய ரொம்ப புகழ்பெற்ற அம்மன் கோவில்கள்ல ஒண்ணுதான் ஆதிபராசக்தி சித்தர் பீடம். செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர்ல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. தமிழகத்துல அதிகமான பக்தர்கள் தினமும் வந்து செல்ற கோவிலா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் உருவான வரலாறு ரொம்ப அதிசயமான நிகழ்வுன்னு தான் சொல்லணும். இப்போ ஆதிபராசக்தி கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல 1960கள்ல ஒரே ஒரு வேப்ப மரம் மட்டும்தான் இருந்தது. இந்த மரம் மற்ற சாதாரண வேப்ப மரத்தை மாதிரி கசப்புத்தன்மை கொண்டதா இல்லாம இதோட காய்கள் இனிப்பு சுவையோட இருந்திருக்கு. இதுல இருந்து வடியக்கூடிய பால் மாதிரி பொருளும் இனிப்பு சுவை உடையதா தான் இருந்திருக்கு. இதனால இந்த பகுதி மக்களும் இதை கடந்து செல்றவங்களும் ஆச்சரியத்தோட இதை சாப்பிட்டுட்டு வந்தாங்க. ஆனா அதை விட ஆச்சரியமா நடந்த விஷயம் என்னன்னா, இந்த மரத்தோட பால் கனிகளை சாப்பிடுறவங்களுக்கு இருந்த நோய்கள் எல்லாமே குணமானதுதான். இதனால இந்த அதிசய வேப்ப மரம் பற்றி தகவல் மற்ற இடங்களுக்கும் பரவ ஆரம்பிச்சது. 1966ஆம் ஆண்டு தமிழகத்துல வீசின புயலால இந்த வேப்ப மரம் அடியோட சாஞ்சிடுச்சு. அந்த மரத்தோட வேர் பகுதியில இருந்து சுயம்புவா கல் ஒண்ணு வெளிப்பட்டது. இந்த சுயம்புக்கு மேல சின்ன குடில் அமைச்சு இந்த பகுதி மக்கள் பூஜை செஞ்சு வழிபட்டுட்டு வந்தாங்க. இதுக்கு சித்தர் பீடம் அப்படின்னு பெயரிடப்பட்டு வந்தது. பல வருஷமா சுயம்பு உருவம் மட்டும்தான் இங்க வழிபடப்பட்டு வந்தது. 1977ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி தான் இந்த சுயம்புவுக்கு கிட்டக்க 3 அடி உயர பீடத்துக்கு மேல அன்னை ஆதிபராசக்தியோட சிலை பிரதிஷ்டையும் செய்யப்பட்டது. 1000 இதழ் கொண்ட தாமரை மேல வலது காலை மடிச்சு இடது காலை தொங்க விட்டு அமர்ந்த நிலையில வலது திருக்கரத்துல தாமரை மட்டும் இடது திருக்கரத்துல சின்முத்திரை காட்டியும் காட்சி கொடுக்கிறா. 1000 இதழ் கொண்ட தாமரை அப்படின்றது தியானத்தை குறிக்குது. அன்னையோட கையில இருக்கக்கூடிய சின்முத்திரை ஞானத்தை அருளக்கூடியது. அன்னையோட தலையில ஜடாமுடி தான் கிரீடம் மாதிரி அமைஞ்சிருக்கு.
ஒரே தாய் ஒரே மனித குலம் அப்படின்றது தான் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தோட அடிப்படை கொள்கை. அதாவது மனிதர்கள் எல்லாருமே சமம், இவங்களுக்கு தாயா இருக்கக்கூடியவள் அன்னை ஆதிபராசக்தி மட்டுமே அப்படின்றத உணர்த்துறது தான் இதோட அர்த்தம். கருவறைக்குள்ள போய் அன்னைக்கு பூஜை உள்ளிட்ட வழிபாடுகளை பெண்களை செய்யலாம் அப்படின்ற முறைய பங்காரு அடிகளார் ஏற்படுத்தினாரு. அன்னை ஆதிபராசக்தி அடியார்களோட உருவுல நிறைய பேருக்கு அருள்வாக்கும் சொல்லிட்டு வந்தாரு. பக்தர்கள் நேரடியா அன்னை கிட்ட பேசவும் முடியும் அப்படின்றதுதான் சித்தர் பீடத்தோட சிறப்பாவே இருக்கு. பல அற்புதங்களும் அதிசயங்களும் இந்த ஆலயத்தில் நடந்திருக்கு. இதனால பக்தர்கள் பங்காரு அடிகளார அம்மானே அழைக்க துவங்கினாங்க. ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தோட நுழைவு வாயில ஓம் சக்தி அப்படின்ற மந்திரமும் திரிசூலமும் அமைக்கப்பட்டிருக்கு. இங்க வரக்கூடிய பக்தர்கள் இந்த திரிசூலத்தை 3 தடவை வலம் வந்ததுக்கு அப்புறமா தான் உள்ள போய் அம்மனை தரிசனம் செய்யறாங்க. மற்ற கோவில்கள்ல இருக்கிறது மாதிரி இந்த கோவில்ல நவக்கிரகங்கள் கிடையாது. இங்க அன்னையே அனைத்து சக்திகளோட ஆதாரமா இருக்கிறதுனாலையும் இங்க நவக்கிரகங்கள் எல்லாமே அன்னையை சுற்றி இருக்கிறதாவும் கருதப்படுறதுனால நவக்கிரகங்களை தனித்தனியா வணங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய புற்று மண்டபமும் ரொம்ப சிறப்புக்குரியதுதான். இங்க இருக்கக்கூடிய புற்றுல அம்மன் பாம்பு வடிவுல வசிக்கிறதா நம்பிக்கை. இந்த மண்டபத்துல இரவு நேரங்கள்ல தங்குறவங்களுக்கு பாம்போட உருவுல இன்று வரைக்கும் அன்னை ஆதிபராசக்தி காட்சி கொடுத்து வரக்கூடிய அதிசய நிகழ்வு நடந்துட்டு தான் இருக்கு. புற்று மண்டபத்துக்கு வலது புறத்துல சப்த கன்னியர் கோவில் இருக்கு. இதுக்கு கூரை கிடையாது. 1974ஆம் ஆண்டு சப்த கன்னி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. சப்த கன்னியர்கள் ஆதிபராசக்தியோட பரிவார தேவதையா இருக்கிறதுனால இவங்களுக்கு மேல்மருவத்தூர் கோவில் வழிபாட்டிலையும் முக்கிய இடம் உண்டு. மேல்மருவத்தூர் கோவிலோட சிறப்புகள் என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். மேல்மருவத்தூர்ல பங்காரு அடிகளாரோட உருவுல ஆதிபராசக்தியை சாமானிய மனிதர்களோட பேசுறது. 21 சித்தர்களோட ஜீவ சமாதிகள் ஒன்றிணைந்த இடமா மேல்மருவத்தூர் கருதப்படுது. இங்க ஜாதி மத இனம் அப்படின்ற எந்த பாகுபாடும் கிடையாது. யார் வேண்டும்னாலும் கோவிலுக்குள்ள போய் அன்னைய வழிபட முடியும். பெண்கள் அன்னையோட கருவறைக்குள்ள போய் பூஜை, அபிஷேகம், அலங்காரம் இது எல்லாமே செய்யலாம். இந்த கோவில்ல இருக்கக்கூடிய நாக பீடத்துல எலுமிச்சை விளக்கேற்றி வழிபட்டா குடும்ப பலன் மேம்படும். அனைத்து பாவங்கள்ல இருந்தும் விடுபடுவாங்க. அங்க பிரதர்சனம் இந்த கோவில்ல முக்கிய வேண்டுதலா இருக்கு. அங்க பிரதர்சனம் செஞ்சு வேண்டிக்கிட்டா அவங்களுக்கு எல்லா நலன்களும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. நவராத்திரி, ஆடிப்பூரம் நாட்கள்ல அங்க பிரதட்சணம் செய்யறது பாவ விமோசனம் பெறுறதுக்கான சிறந்த வழிபாடா கருதப்படுது. ஆடி பூர நாள்ல பக்தர்களே அவங்க கையால சுயம்பு ரூபத்துக்கு பால் ஊற்றி அபிஷேகம் செய்யலாம். பூஜைகள் செய்யறதுக்கு சாதாரண மனிதர்களும் அனுமதிக்கப்படுறாங்க. தமிழ் மன்றங்கள், வேள்விகள், கலச மற்றும் விளக்கு பூஜைகள் குறிப்பிட்ட கால இடைவெளியில நடத்தப்படுது. உலக நன்மைக்காக யாகங்களும் நடத்தப்படுது. அதர்வன பத்திரகாளிக்கு இங்க தனி சந்நிதி இருக்கு. இவளை வேண்டிக்கிட்டா அனைத்து தீய சக்திகள்ல இருந்து நம்மளால விடுபட முடியும். ஆதிபராசக்தி பீடங்கள், சக்தி மன்றங்கள் உலகம் முழுவதும் அமைக்கப்பட்டு அது மூலமா பல சமூக பணிகளும் மேற்கொள்ளப்பட்டுட்டு தான் வருது. India, Malaysia, Ilangai, Singapore, Nigeria, America, Zambia, France இந்த மாதிரி நாடுகள்ல 5000க்கும் அதிகமான மன்றங்கள் செயல்பட்டுட்டு தான் வருது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு யார் ஒருத்தர் முறையா விரதம் இருந்து இருமுடி கட்டி வந்து 108 முறை மந்திர ஜபம், தியானம் செஞ்சு வழிபடுறவங்கள எந்த தீய சக்தியும் நெருங்காது அப்படின்றது நம்பிக்கை.
கோவில் வந்து திறக்கிற நேரம் பார்ப்போம். அதிகாலை 3 மணியில இருந்து பகல் 1 மணி வரையிலையும், மாலை 3 மணியில இருந்து இரவு 8 மணி வரையிலும் கோவில் திறந்திருக்கும். ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி, சித்தர் பீட திருவிழா நாட்கள், இந்த நாட்கள்ல காலை முதல் இரவு வரைக்கும் கோவில் நடை அடைக்கப்படுறது கிடையாது. திருவிழாக்கள்னு பார்த்தோம்னா தைப்பூசம், யுகாதி, தமிழ் புத்தாண்டு, சித்ரா பௌர்ணமி, ஆடிப்பூரம், நவராத்திரி, பௌர்ணமி, அமாவாசை நாட்கள், அடியார்களோட பிறந்த நாளான மார்ச் 3 இந்த நாட்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது. கோவிலோட முகவரினா சென்னையில இருந்து 92 கிலோமீட்டர் தொலைவில் மேல்மருவத்தூர் அமைஞ்சிருக்கு. இங்க சென்னையில இருந்தும் மற்ற ஊர்களில் இருந்தும் வர்றதுக்கு பஸ் வசதி, ரயில் வசதியும் இருக்கு. சென்னையில இருந்து வந்து செல்ற அனைத்து ரயில்களும் மேல்மருவத்தூர்ல நின்றுட்டு தான் செல்லும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரு அம்மன் பத்தி பார்ப்போம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.